வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் போனால் போதுங்க. ஒரு மூணு ஏக்கர் எழுபது சென்ட் தோப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. பூமி சுற்றி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி தனி தொட்டி சர்வீஸ் போர் வந்துருங்க. போரில் தண்ணி விழுந்துட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். ரெண்டு ஏக்கர் தோப்பு, ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட் வெறுங்காடு இருக்குதுங்க. அந்த ஃபென்சிங் போட்டிருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பூமி வரும். பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. மரமெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இதுதான் சர்வீஸுங்க, சாட்டர் ரூம். இந்த பூமி வாங்கி நீங்கள் விவசாயம் பண்ணுறக்கும் ஆகும். தென்னை மரம் இருக்குதுங்க, அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சுற்றி ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்குறாங்க. வாங்கினா உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. வாங்கி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி இங்கேயே இருக்கிறதுனால இருக்கலாம். பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக வாஸ்துப்படி எந்த பிரச்சனையும் இல்லாத பூமிங்க. டோட்டல் ஏரியா மூணு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாம் நேரில் வந்தால். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன். இந்த பூமி பார்க்க வர மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.